அதாவது ஒரு பொய்யை பல முறை சொன்னா அது உண்மையாகும். அதே மாதிரிதான் ஜேவிபி இன்னைக்கு பல முறை அந்த உண்மையை சொல்லுது. களவெடுத்தான் களவெடுத்தான் களவெடுத்தான்னு சொல்றாங்க. ஏன் களவெடுத்தோன்னா பிடிக்கல இது வரைக்கும். அதை விட்டுட்டு அவங்க ஏதாவது சொல்றாங்களா? இந்த நாட்டுக்கு அபிவிருத்தி செய்யறதுக்கு திட்டம் ஏதாவது அவங்க சொல்றாங்களா? அதை பத்தி சொல்றதே இல்லை. ஆனால் சஜித் பிரேமதாச அவர்கிட்ட ஒரு நல்ல டீம் ஒன்று இருக்குது இன்னைக்கு வேலை செய்யறதுக்கு. ஆகவே இன்று இந்த தேர்தல் பிரச்சார மேடைகளிலே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான், அதாவது தெற்கு மக்கள் சிங்கள மக்கள் எனக்கு முழு ஆதரவு இருக்கிறாங்க, அதனால வடக்குல போய் அவர் மிரட்டுறாரு, எங்களுக்கு நீங்க போடலைன்னா தெற்கு சிங்களவர்கள் உங்களை எதிர்ப்பாங்க அப்படின்ட்டு. இது என்ன கதை? இப்போ ஆயிர இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய அவர்கள் வாக்கு கேட்கிற நேரம் தமிழ் ஓட்டே வேணான்ட்டாரு. அப்படித்தானே? தமிழ் வாக்கு எனக்கு வேண்டியதில்லை, முழுக்க முழுக்க எனக்கு சிங்கள வாக்கு இருந்தால் போதும்னு தான் அறுபத்தொன்பது லட்சம் வாங்கினாரு. ஆனால் அவரால் ஆட்சி செய்ய முடிஞ்சுதா? அப்போ வந்து எல்லாரையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு ஒரு அரச தலைவர் தான் தலைவராக இருக்க முடியும். அந்த தகமை இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தான் இருக்குது.